ஆடுது பார் மயில் ஆடுது பார், ஆண்டவன் பேரை சொல்லி ஆடுது பார். ஆடுது பார் மயில் பாடுது பார், ஆண்டவன் பேரை சொல்லி பாடுது பார்.
ஏ வாயா நாத்தாரோ.
கூவுது பார் மயில் கூவுது பார், கோவிந்த பேரை சொல்லி கூவுது பார். கோவிந்த பேரை சொல்லி கூவுது பார். முருகா. என்ன மாணிக்கம், நல்லா இருக்கிறியா குட்டி? என்ன சாப்பிடுறியா? ஏய், எங்கடா போன என் வீட்டு வேலைக்கார பையன்? மளிகை சோறு மாசம் வந்த சம்பளம் எங்க போய் மாசம் சக்காத்து தாண்டா குச்சி பையன் பட்டோட்டு வச்சுக்கிறான் அவனை. என்னது? என்னடா மரியாதை உனக்கு? என்ன மரியாதைன்றா? அப்படியே திரும்பிட்டேன்னு வைக்க. எங்க போயிட்டு என் வீட்டு வேலைக்கார பையன், அவனுக்கு மளிகை சோறு மாசம் வந்த சம்பளம், என் வீட்டு வேலைக்கார பையன்.
கம்மியில ஆடுது. ஏமா நான் அங்கதானே இருக்கிறேன். அவ கண்ணுக்கு நான் காமாலியா வந்துட்டுக்கும்.
பாரு, நான் கட்டின்னு ஆண்டுமா அப்படியே வரான். எங்க போய்க்குவான்? எங்க போய்க்குவான்றேன், எங்க போய்க்குவான்றேன்.
ஏமா
வரட்டும், வரட்டும், அவனை வச்சுக்கிறான் அவனை இன்னைக்கு.
இல்ல இல்ல நான் இங்கதானே இருக்கிறேன்.
வரட்டும், அவனை வச்சுக்கிறேன் இன்னைக்கு. அவனை எங்கடா போய்க்குவான்றேன்.
அவ கண்ணு நான் தீஞ்சு போய்க்குமா, இல்ல கண்ணுக்கு காமால வந்துட்டுக்குமா, இல்ல கால்ரா வந்துட்டுக்குமா, இல்ல எய்ட்ஸ் நோய் வந்து தான் நக்கிட்டு போயிட்டுக்குமா?
இல்ல, அவன் அவனை வரவழியில பாம்பு கச்சி செத்துருப்பானா, பள்ளிக்கா செத்துருப்பானா, கூடங்க செத்துருப்பானா, இல்ல வரவழியில பண்டியா செத்து ஆக்சிடென்ட் செத்துருப்பானா? எங்க போய்க்குவான்? வரட்டும், வரட்டும், வரட்டும்.
அதாண்ட பாரு,
அந்த சக்காலத்து தாண்ட குடிச்சவனா வச்சுக்கிறேன், வச்சுக்கிறேன்.
கருமம் முடிச்சு இந்த ஆயா கீழே விடுறி.
எங்க போய்க்குவான்? எங்க போய்க்குவான் அவன்? எங்கடா போய்க்குவான்? ஏய், வரேங்க. அவன் பாக்குற பாரு, என் பக்கம் போக மாட்டோம். என்ன குட்டி அராம்பளம் நல்லா இருக்கிறியா?
அவனாச்சும் அரை ஆம்பளை, இது அதுவும் கிடையாதுங்க. ஓயால வாக்காம.
என்ன ஆம்பளை மாதிரியே கிடையாது குட்டி, நல்லா இருக்கிறியா? ஏய், அதாங்க சக்கலத்து தாண்ட குடிச்சவன. ஏடா போய் என் வீட்டுக்கு ஆளாத பையன்?
ஆனா போயிட்டு ஏய் சூத் முன்ன வாடி உங்க ஓயால வாக்கா.
டேய் போடா.
அம்மா வணக்கம்மா.
அண்ணா மாமா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிற செல்லக்குட்டி. அம்மா புஜ்ஜி என் குஞ்சு.
எப்போ வந்தேன்? ஆ டேய்,
ஏன்யா?
என்ன சொன்ன?
உங்க பழக்க வழக்கம்லாம் அங்க வேற வச்சுக்கோங்க.
சரிம்மா.
ஐயா வேற கூப்பிடுறாங்க விடுமா.
ஏய்
ஏம்மா மூணு ஆகுனா என்ன உனக்கு? மூணு ஆகாதா?
டேய், என்ன பார்த்து உனக்கு என்னடா தோணுது பையா?
ஏய் அம்மா, உன்னை பார்த்தா அந்த வெள்ளி வெளிநாட்டுக்காரர் சுத்தாம அந்த ஓட்டையை மூடுமா அப்படியே இருக்குது குண்டு பாஞ்சது.
ஆ என்ன பார்த்தா என்ன தடா
இதான் இதுதான்
ஏடிஎம் மூடுமா ஏடிஎம்.
இதாவா?
அது ஏடிஎம் மிஷின் ஆட்டமே இருக்குது. கரும்பு முடிச்சுடா மாட்டி தோழி.
அப்படியா மாமா?
அடாடாடாடா ஒழுங்கு ஒன்றையா இவன் ராங்கு ரென்றையா.
ஆ ஏய், பூலக பூலக பூமிகள் இருக்கும்.
ஆ
இந்த பூலக பூலக பூமிகள் இருக்கும்.
ஆமா.
இந்த பூலக பூலக பூமிகள் இருக்கும்.
ஆ
இந்த பாராளுமன்ற ஆம்பளைக்கான பால் இருக்கும்.
பாவாடை கொள்ளாடிக்குமா?
ஆமா.
ஆடி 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 ஒன்றும் தெரியாத பாப்பா ஒன்பது மணிக்கு உள்ள விட்டுக்கிட்டு போட்டாலும் தாப்பா.
அப்படியா? டேய், கோழி கொக்கோன்னுச்சான் நக்குன்னுச்சான்.
ஆ ஏண்டி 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 ஆடி வேறம் பேசிக்கிட்டாலாம் வீதியில, வேறம் பேசிக்கிட்டாலாம் வீதியில, அந்த வீதியில இருக்கிற கொசு புறா நொஞ்சு சாப்பா.
டேய் டேய், என்ன பார்த்த உனக்கு என்னதான் தோணுது?
ஏம்மா தோணத்தாலும் நோய் நாளைக்கு வச்சுக்கலான்றேன்.
ஆ குட்டி, ஏன் வச்சோன்னு என்ன தோணுது?
உன்னை பார்த்த உடனே ஆமா எனக்கு அதே தானே தோணுது.
என்ன பார்த்த உடனே ஆ என்னடா தோணுது?
அதே தான் நோணுது ஒண்ணு பக்கத்து வீட்டுல போய் ரெண்டு எலிக்குட்டி.
டேய் மாமா, நான் ஒரு கன்னி பெண்ணு.
ஆ ஏம்மா
ஏடா ஏடா ஏடா
ரெண்டு ரூபாய் சில்லறைக்குதா கூட டக்குன்னு. இரு இரு ஏ இந்தாம்மா புடிமா.
எதுக்குடா?
மட மடன்னு கடைக்கு போயிட்டு ரெண்டு ரூபாய் கொடுத்து பிளேடு வாங்கினா போ.
எதுக்குடா?
ஏன் ஏன் எதுக்கு எதுக்கு
அடியில காடுக்கு பேர் செய்ய மாட்டு வா.
மாமா?
ஏமா ஆ ஆ எங்க?
அப்படிதான் இங்க வாங்க. அப்படிதான் நான் எங்க நான் செங்கத்துல நாடு காட்டிட்டேன்.
ஆமா போனேன்.
நம்ம ஊருக்கு போலான்ட்டு பஸ்ல போனேன். அந்த பஸ்ஸுக்கார என்ன கூப்பிடுறேன்னு, அப்பா நல்லா இருக்கேன், சென்னைக்கு வா சென்னைக்கு வா சென்னைக்கு வான்னு என்னவா இருக்கும்?
இங்க நானு கூப்பிட்டான். ஆ ஆ ஓ நீ புளி சனிக்கு வா சனிக்கு வான்னால நீ புளிப்பு மாடு மாதிரி வாழை தூக்கின்னு போத்தானே.
ஆ
ஏ அப்படி இல்ல, சென்னைக்கு வா சென்னைக்கு வான்னு கூப்பிட்டுருப்பாங்க.
ஓ சென்னைக்கு வா.
ஓ, சென்னைக்கு கூட சென்னைக்கு கேட்டு எனக்கு இது புரியாது போச்சு ஆயா.
ஆமா சென்னைக்கு சென்னைக்கு.
ஆயா ஆயா ஏய் நீ டைம் ஏய் அண்ணாவில் எனக்கு பார்த்துக்கங்க.
அப்படியா? அப்படியா மாமா?
ஏமா
அது மட்டும் தான் இருக்குதா?
அதெல்லாம் போதுமா நீ குழாலத்தை பத்தி சோதம் நாட்டுக்கு நாடு மகா நாடு.
அப்படியா?
மறந்த காசாளிக்கு சம்பளத்தில் பிடிச்சிடும்.
யாரு பார்க்கல குழாலுக்கு சம்பளமே இல்லாத நான் பிடிங்கன்னு அனுப்பிவிடுவேன். அம்மா அப்படி அம்மா வந்திருக்கீங்களா?
ஆ ஆ எப்படி என்றால் வள வளன்னு வள தண்டாட்டம் இப்படி த ஆ
சொல்லுங்க சொல்லுங்க டக்குன்னு. ஆமா ஆமா வாழ வாழன்னு வா. வள வளண்டு வாழைத்தண்டாட்டம், ம் தக்காளி பழமாட்டம்.
வள வள வாழைத்தண்டாட்டம், தன தன தக்காளி பழமாட்டம். வந்திருக்கு நீ யாரும் தெரியுமாடா?
ம்
கூறுக்கடை குப்பசாமி. ஒரு பொண்ணு வந்தா அப்படியே ஆண்டு தேடுறான்.
சரி, ஏதாச்சும் கிடைக்குமான்னு தான் ஏதாச்சும்.
என்னது கிடைக்குமான்னு பாரு. ஒரு பொம்மை வந்தா ஒண்ணு ஒரு மேல பார்த்து பேசணும், ஒண்ணு கீழே பார்த்து பேசணும்.
ஆ ஓஹோ, கண்டிப்பா.
அறிவுக்கு சொந்தம் இல்லாத மாதிரி போட்டு பேசுறாங்க பாரு.
இருமா இருமா இருமா, நான் ஃபர்ஸ்ட் கீழே பா.
சரி சரி, இரு இரு இரு. சரி, நீ எங்க பாக்குற?
ஏன்னா மாணிக்கம்
மேல பாக்குறியா கீழே பாக்குறியா?
உன் ஏரியா கீழே,
ஆ
என் ஏரியா மேல. நீ கீழே பாத்துக்க. நல்லா குஞ்சு பாரு, நல்லா கீழே குஞ்சு பாரு.
சரி.
ஏய் நல்லா கீழே உக்காந்து பாருயா.
டேய் என்ன கீழே என்ன தெரிஞ்சுன்றேன்.
இவ்வளவு லைட்டு போட்டாங்களே, உள்ள வர மெருக்கூதி லைட்டு போடுறாங்களே.
ஆ
சார் மெர்க்குரி.
சரிம்மா.
நீங்க போகும்போது எப்படி போயிடுவியோ, கட்டில போவியோ பாடியில போவியோ?
ஏம்மா ஏம்மா, ஆ கேள்வி கேள்வி.
ஏய் இருடா, கட்டில போயிடுவியோ பாடியில போவியோ? உன் பாடிய போட்டு போட்டு போவாங்களோ, நடக்க போய் தெருக்க திரும்புவாங்களோ?
ஏம்மா ஏண்டி, அதுக்கு எதுக்கு அவ்வளோ கஷ்டம்? எப்படி போக போறேன்? எப்படி வந்தனா அந்த வந்த வழியே போக போறேன்.
அப்படியா தாதி?
ஆ ஆ ஆமா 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 ஆமா.
என்னதே போகட்டும். எப்படி என்றால் பெரிது பெரிது புவனம் பெரிது, உண்மைதானே? பெரிது பெரிது புவனம் பெரிது.
புவனம் பெரியது மேதா.
புவனமும் நான் முகன் படைப்பு. நான் முகன் அரியமலை ஒன்றில் பிறந்தால் அரியமலை அழைக்கிற துதித்தால் அழைக்கிற குருமியாக அடக்கம்.
ஆமா. ஆ ஆமா.
குருமின கலசாலை பிறந்தால் கலசமோ உமையவள திருவேல மோதிரம் உமையவள ஈசன் பதில் அடக்கம்.
ஆ மேதா மேதா மேதா.
அந்த ஈசன் பார்வதியோ ஈசன் அடக்கம்.
ஆ ஆ ஆமா.
அந்த ஈசனோ தொண்டர்கள் அடக்கம்.
மேதா.
தொண்டன் பெரியதா பக்தன் பெரிய சொன்ன அடி.
ஆ எப்படிமா அது? எது பெருசு?
எப்படி என்றால் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தெட்டு யாகம், முப்பது ரெண்டு தர்மம், தொண்ணூத்தி அட்சரம், நூத்தி எட்டு கீதை, வகசகிற ருத்தகன் சொல்லக்கூடிய அனைத்தும் கற்றிருந்த மேதைகள் ஒரு ஆண் மகன் தோன்றி இப்ப பெண் தரித்து வந்தேனே.
ஆ ஆமா. மேதா மேதா. ஆ ஆமா. ஆமா. ஆ மேதா. ஆ மேதா மேதா. ஆ ஏம்மா எனக்கு ஒரு டவுட்டு, நீ உண்மையிலே ஆண் தானா?
என்ன டவுட்டு? இல்ல சந்தேகமா?
ஏய்
சந்தேகமான்ற
நம்ம குரூப் ரெடியா இருக்கிறாங்க, நாங்க ரெண்டு பேரும் வந்துடுறோம். ஆ
அப்படி இருந்தாலும் தாதி நீ பேரகம் சொல்லட்டுமா?
இருந்தாலும் ஆ சொல்லுமா.
சொல்றவா
ஓடியா ஓடியா ஓடியா.
தாதி பதுமை போல
ஏய் ஏய்
பதுமை போல மெத்தபடி வழங்கி மெத்தபடி வழங்கி முப்படி மாது வந்தே வந்தேனியோ முப்படி மாது வந்தே.
ஆமா, நடனோடி அபிநய மடமையில் வதன நடனோடி அபிநய மடமையில் வதன நடனோடி அபிநய நடனோடி அபிநய மடமையில் வதன ருக்மணி என்னும் மாது. சரி, எப்படி என்றால் என்னுடைய பெருக்கம் தெரிந்தாயா?
அம்மா. ஆமா. எப்படிம்மா? ஆ
சித்திரை பதுமை போல வடிவா.
மேதான்.
ஏய், ஏன் சாப்பிடுற நீ?
ஏய்
எங்க போய் ஞாபகம்?
ஏய் நீ வாமா ஃபர்ஸ்ட் இந்த பக்கம்.
ஏய் ஏய், சித்திரை பதுமை போல மெத்த வடிவழகி.
சொல்லுமா. ஆமா. ஆமா.
இரண்டு பேரோ ருக்மணி.
ஆ ஓ நீ தான் ருக்கா?
டேய்
ஏ ருக்கு கொஞ்சம் கீழே குக்கு.
டேய் குட்டி, நீ அப்படி போடல பொம்பளை நினைச்சுதா போற.
ஏய் ஆமாமா.
மோசமான பொம்பளை நானு.
ஏன் எப்படிம்மா?
ஆமா.
ஆஹா சரிம்மா.
டேய், அப்படி இருந்தாலும் ருக்மணி சொல்லிட்டேன்.
ஏய் ஆமா ஆமா.
இது அழகு எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி சொல்லு.
ஏன் அழகு எப்படி தெரியுமா? சொல்றவா? ஆயிரம் மின்னலில் ஆயிரம் மின்னலில் ஜோதி மின்னலை போல, ஆயிரம் மின்னலில் ஜோதி மின்னலை போல, ஜோதி மின்னலை போல.
என்ன தலை சொல்றேன்.
ருக்மணி மாது பண்ணி வந்தேன் இதோ, ருக்மணி மாது பண்ணி.
அம்மா.